சிவப்பு குட்டை சிறுமியின் சாகசம். சூரிய ஒளி காட்டை முத்தமிடும்போது சிவப்பு குட்டை சிறுமி தனது ஒளிரும் சிவப்பு போர்வையின் பொத்தானை பூட்டினாள். அவளது அம்மா கூடை ஒன்றில் ரொட்டி மற்றும் பை வைத்து அளித்தாள். நேராக பாட்டியின் வீட்டுக்கு போ, அந்நியர்களுடன் பேசாதே என்று அவள் எச்சரித்தாள். சிவப்பு குட்டை மகிழ்ச்சியுடன் தலையசைத்தாள். இதயம் உற்சாகத்தால் துடித்தது. பாதை உயரமான மரங்களின் கீழ் வளைந்து சென்றது. சித்திரப்பூச்சிகள் ஆட சிவப்பு குட்டை மகிழ்ச்சியுடன் துள்ளிக்கொண்டே நடந்தாள். திடீரென்று ஒரு நிழல் அசைந்தது. மென்மையான பாதங்கள், தங்க நிறக் கண்கள், சுருட்டிய முடிகொண்ட ஓநாய் சிரித்தபடி தோன்றியது. வணக்கம் சிறுமியே என்று ஓநாய் மென்மையாக கேட்டது. அந்த அழகான கூடை எங்கே கொண்டு போகிறாய்? என் பாட்டி வீட்டுக்குச் செல்வேன் என்று சிவப்பு குட்டை பெருமையுடன் சொன்னாள். ஓநாயின் கண்கள் சதித்திட்டத்துடன் பிரகாசித்தன. பாட்டிக்காக சில பூக்களை பறித்துக்கொள் என்று ஓநாய் இனிமையாகச் சொன்னது. நான் முன் சென்று அவளிடம் நீ வருகிறாய் என்று சொல்லிவிடுகிறேன். சிவப்பு குட்டை புன்னகையுடன் பூக்களை பறிக்கத் தொடங்கினாள். ஆனால் ஓநாய் காற்றைப் போல வேகமாக காட்டு ஆழத்திற்குள் ஓடியது. பாட்டியின் குடிசை ஃபைன் மரங்களின் கீழ் அமைதியாக நின்றது. ஓநாய் மரவாசலை மெதுவாக தட்டியது. யார் அங்கு என்று பாட்டி உள்ளிருந்து கேட்டாள். நான் தான் சிவப்பு குட்டை என்று ஓநாய் பொய்யாக பேசினது. ஒரே தாவலில் ஓநாய் பாட்டியை முழுவதும் விழுங்கியது. பின் அவளது கண்ணாடி தொப்பி அணிந்து படுக்கையிலே ஒளிந்தது. அது பாட்டியின் வயதான இனிய குரலை பயிற்சி செய்தது. இப்போது என்று அது ரகசியமாகச் சொன்னது, இனிப்பு நேரம். சிவப்பு குட்டை கதவை திறந்து மெதுவாக உள்ளே நுழைந்தாள். அறையில் ஃபைன் மரத்தின் மணம் கலந்த வேறு ஒரு விசித்திரமான வாசனையும் இருந்தது. பாட்டி, உங்கள் கண்கள் இவ்வளவு பெரியதா? உன்னை நன்றாக பார்க்கத்தான் கண்ணே என்று ஓநாய் மெதுவாக குரைத்தது. பாட்டி, உங்கள் பற்கள் இவ்வளவு பெரியதா? உன்னை சாப்பிட நன்றாக இருக்கத்தான் என்று ஓநாய் கரைந்து எழுந்தது. சிவப்பு குட்டை கத்தி கதவின் பக்கம் ஓடியாள். அவளது கூடை விழுந்து பிஸ்கட்டுகள் தரையில் சிதறின. அருகிலிருந்த ஒரு மரவெட்டியாளர் அவளது உதவி கூச்சலை கேட்டான். அவன் கதவை உடைத்து நுழைந்து கோடாலியை உயர்த்தினான். ஓநாய் பயந்து புலம்பியபடி காட்டுக்குள் ஓடிவிட்டது. பாட்டி பாதுகாப்பாக வெளியே வந்து தன் ஆடையின் தூசியை ஆட்டி சிரித்தாள். அந்த இரவு அவர்கள் நெருப்பின் அருகே அமர்ந்து பிஸ்கட்டுகளை பகிர்ந்து கொண்டனர். அடுத்த முறை நான் என் நாயையும் கூட்டிக் கொண்டு போவேன் என்று சிவப்பு குட்டை சொன்னாள். பாட்டி புன்னகையுடன் அவளது கையை நெஞ்சார பிடித்தாள். இனிமை ஒரு அழகானது என்றாள். ஆனால் அறிவுதான் உன்னை பாதுகாக்கும்.
Thank you for watching.